நிறைய சித்தர் வழிபாடு முன்னாடி வந்து பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு தாண்டி இப்ப நிறைய பேர் வந்து சித்தர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த சித்தர் வழிபாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா?
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க.
ம்.
அப்போ நம்மளுக்கு எல்லா மனிதர்களுக்கும் ஒரே சித்தர் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஓகே, இப்போ எனக்கு பாம்பாட்டி சித்தர்.
ம். ஓகே.
ஓகே, இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு காகபுஜண்டரா இருக்கலாம்.
ம். ம்.
இல்லைனாக்கா இப்போ என்ன சொல்றது, நம்மளை போல மனிதர்களாவே வாழ்ந்திருக்கிற யாரா வேணாலும் இருக்கலாம்.
குருமார்கள் நீங்க சொன்ன மாதிரி சித்தர்களை வந்து சித்தி பண்ணி வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நம்ம மைகள் மூலமா நம்ம இஷ்ட தெய்வத்தை வந்து நமக்கு சாதகமா சில விஷயங்கள் பண்ண வைக்கிறோம்ல, அந்த மாதிரி இப்ப சித்தர்களை வந்து நமக்கு ஏத்த மாதிரி சித்தி பண்ண வைக்க முடியுமா?
இந்த மாதிரி அவர்கிட்ட இப்போவும் அவர் இருக்கிற இடத்துல பல பொருட்கள் கிடக்குது.
ம்.
என்ன சொல்றது, பைக்கு, காரு, வண்டின்னு இல்லை, நகை நட்டு செயின், கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு போ, கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி கொடுத்துட்டு போ, இப்படி தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார்.
ம்.
ஓகே, எத்தனை பேருக்கு தெரியும்?
ம். ம். OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். இப்ப வந்து நிறைய பேர் வந்து சித்தர்கள் வழிபாடு அப்படின்றது ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நசீமா அம்மா அவர்கள் தான். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய சித்தர் வழிபாடு முன்னாடி வந்து பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு தாண்டி இப்ப நிறைய பேர் வந்து சித்தர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த சித்தர் வழிபாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா?
சித்தர்களைனா மனிதர்களுக்கு வந்து அது இன்னைக்கு அவங்களோட சித்தர்கள் பற்றி நம்ம
ம். ம்.
வியாழக்கிழமை சித்தர்களுக்கான புனிதமான நாள். பாருங்க, நம்ம பேசக்கூடிய டாபிக் நம்மளுக்கு வியாழக்கிழமை தான் அமைஞ்சிருக்கு.
ஓகே. வியாழக்கிழமை. ம்.
ஓகே, அப்போது அவங்களோட அனுமதி இல்லாமல், அவங்களோட உத்தரவு இல்லாமல் அவங்கள பற்றி நம்ம பேச முடியாது.
ம். ஓகே.
ஓகே, சித்தர்கள்னா குருமார்கள்.
ம். ம்.
ஓகே, அப்போ நம்மளுக்கு எல்லா விஷயத்துலேயும் குருக்கள் இருக்காங்க.
ம்.
கரெக்டா?
ஆமா.
நம்மளுக்கு மொத குரு யாரு? தாய்.
தாய்.
ஓகே, மொத குருவே தாய் தான்.
ம்.
அப்போது தாய்க்கு அடுத்தது யாரு? வாத்தியார்.
ம்.
வாத்தியாருக்கு அடுத்தது யாரு? நம்ம தொழில்.
ம்.
ஓகே, தொழிலில் நம்மளுக்கு மூத்த அதிகாரிகள் என்ன கற்றுக் கொடுக்குறாங்களோ, என்ன விஷயத்த நம்மளுக்கு ட்ரெண்டாக்கி கொடுக்குறாங்களோ, அவங்கள ஒரு குருவாக வச்சு ஃபாலோ பண்ணுவோம்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி ஞானத்துக்கு, அறிவுக்கு, நம்ம பிரபஞ்சத்தின் ஆற்றல் தெரிஞ்சுக்கிறதுக்கு சித்தர்கள் நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறோம்.
ம். ம். ஓகே.
புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போ இந்த பிரபஞ்சத்தில் மறைமுகமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஓகே, அவங்க எல்லாம் அதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
சித்தரங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு எப்படி கிடச்சிது? யார் கொடுத்தாங்க? நம்ம தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
மனிதர்களாகிய நம்ம தான் அவங்களுக்கு அந்த ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கோம்.
ம்.
அப்போ எதுக்கு கொடுத்தோம்? அவர்கிட்ட நம்ம சரணடைஞ்சி அவர் நம்மளுக்கு இறைவன் கொண்டு இறைவன் கிட்ட ஒரு தபால்கார் மாதிரி அவர் தூது போய் நம்மளுக்காக சில விஷயங்கள் வாங்கி கொடுத்ததுனால தான் நம்ம அவர் குருவா ஏற்றுக்கிட்டு சித்தர் அப்படிங்கிற ஒரு பேரை அவங்களுக்கு உருவாக்கிட்டார்.
ம். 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 ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ பல விஷயங்கள் வந்து நம்ம சித்தர்கள் கொண்டு நம்ம அடைய முடியும்.
ம்.
ஓகே, ஞான வழிபாடுகள் சொல்லி கொடுக்குறவங்க அவங்க தான்.
ம்.
நம்மளுக்கு ஞானத்தை பரிந்துரைக்கக்கூடியவங்க அவங்க தான், வழிகாட்டக்கூடியவங்க அவங்க தான்.
ஓகே. ம். ம்.
ஓகே, அப்போ எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரி சித்தர்கள் இருப்பாங்களான்னா குருமார்கள் வேற வேற தானே.
ம். ம். ம்.
ஓகே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க.
ம்.
அப்போ நம்மளுக்கு எல்லா மனிதர்களுக்கும் ஒரே சித்தர் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஓகே, இப்போ எனக்கு பாம்பாட்டி சித்தர்.
ம். ஓகே.
ஓகே, இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு காகபுஜண்டரா இருக்கலாம்.
ம். ம்.
இல்லைனாக்கா இப்போ என்ன சொல்றது, நம்மளை போல மனிதர்களாவே வாழ்ந்திருக்கிற யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம்.
நம்ம பார்த்துருக்கிறவங்களா கூட இருக்கலாம்.
ஓகே.
ஓகே, kanakkanpattisiddhar.
ம்.
ஓகே, இல்லைனாக்கா இவர் ஷீரடி சாய்பாபாவாக இருக்கலாம்.
ம். ம்.
ஓகே, இல்லை பாபாவாக இருக்கலாம்.
ம். ம்.
யாரா வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அவங்க எல்லாம் மனிதர்களாக வாழ்ந்தவங்க தானே.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு சித்தர்கள் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க நம்மளுக்கு குருமார்கள், தெய்வங்கள் கிடையாது, குருமார்கள்.
ம். ஓகே. ஓகே. ம். ம்.
ஓகே, நம்மளுக்கு ஒரு அரிய வகையான விஷயங்கள் ஞானங்கள் தெரிவிக்கக்கூடியவங்க, படிப்பிக்கக்கூடியவங்க குருமார்கள்.
ம். ம். ஓகே.
ஓகே, சித்தர்கள் தான் நம்மளுக்கு குருமார்கள்.
ம்.
சித்தர்கள் பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய இருக்கு.
ம்.
ஓகே, இப்போ ஒரு ஐயா நிறைய யூடியூப்ல நம்ம பார்த்துட்டு கேளக்கே சித்தர் அப்படின்ட்டு ஒரு ஐயா, அவருக்கு பட்டாம்பூச்சி நிறைய பாருங்க, அவரோட யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நிறைய அவரை பற்றி பேசிட்டு இருக்காரு.
ஓகே. ம். ம்.
நிறைய அற்புதங்கள் அவர் செய்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த மக்களும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
பட் அவரு அறிமுகம் படுத்தினது யாரு?
ம்.
அந்த கேளக்கே சித்தர் அப்படிங்கிற ஒருத்தரை அறிமுகப்படுத்தினது யாரு?
அவரோட குருவா இருக்கும்.
ஓகே, அப்போ அவருக்கு அவர் அமைஞ்சிருக்காரு, அவர் வந்து வெளிப்படுத்துறாரு, இந்த மாதிரி ஒரு சித்தர் இருக்காங்க, இவரை தியானம் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஓகே, சித்தர்களை தியானிக்கக்கூடிய நேரம் எது?
ம். ம்.
வியாழக்கிழமை நைட்டில் பண்ணணுமா, காலையில் பண்ணணுமா, இல்லை மத்தியானம் பண்ணணுமா?
ம். ம்.
இல்லை, அதிகாலை 4 மணிக்கு பண்ணக்கூடியது தெய்வ தியானமாகட்டும், குரு ஞானமாகட்டும், ஓகே, இல்லை பிரபஞ்சத்தின் தியானமாகட்டும் 4 மணிக்கு பண்ணுறது சிறப்பாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
இப்ப அம்மா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி கணக்கம்பட்டி, அதே மாதிரி ஷீரடியில இருக்க பாபா கோயில், அதே மாதிரி ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமம், அங்க ஒரு சித்தர் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய சித்தர்கள் மடம் இருக்கு. மடம் இருக்கு. அதை சில இடத்துல நம்ம கோயில்களாவும் சொல்லுவோம். இந்த ஒரு நைட் அவங்கள தங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எப்படிமா?
அற்புதங்கள் செய்வாங்க. அதான் சொன்னேனே, குருமார்கள் வந்து நம்மளுக்கு தபால்காரங்க மாதிரி வேலை செய்வாங்க.
ம். ம், ம்.
இறைவன்கிட்ட போயிட்டு, ஐயோ அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு அந்த பிள்ளையோட பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு கொடுத்துருங்க, அந்த பிள்ளையோட வாழ்க்கை மாற்றித்தாங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வெஸ்ட் பாஸ்டாக இறைவன்கிட்ட வைப்பாங்க,
ம். ம். ஓகே. நமக்கு பதில் அவங்க வேண்டுதலை கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ஏற்றுப்பாங்க. ஓகே, அப்படிதான் வந்து ஷிரடி சாய்பாபா வந்து ஒரு மனிதனோட நோயை ஏற்றுக்கிட்டு தான் அவர் வந்து மரணத்தை தழுவினார்.
ஓகே. ம். ஓகே.
என்ன நோய்? தீர்க்க முடியாத நோய், கேன்சர்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம், ம், ம்.
இல்லைன்னா அவருக்கு எது சாவு?
ம்.
ஓகே, அவரு என்ன சொல்றது, ஒரு மனிதன் போய் அவர்கிட்ட வேண்டுதல் எப்படி வைக்கிறாரு?
ம். ம்.
என் நோயை தீர்த்து வைங்கன்னு வைக்கல, என் நோய் தாங்க முடியல, இந்த நோயை நீங்க ஏத்துக்க கூடாதா பாபா?
ம், ம். ஓகே.
கேட்கறது வேண்டுறது வித்தியாசமான கொஷின்ஸ் மனிதர்கள்கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஓகே, அப்போ அவர் என்ன செஞ்சிட்டாரு? நம்மளுக்கு குரு கிட்ட என்ன நம்ம விண்ணப்பம் வைக்கிறோமோ அதுதானே சிஷ்யனுக்கு செய்வாங்க. அப்போ அவரு ஓகே, உன்னோட நோய் தானே நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா. ம்.
அப்போ அந்த நோய் அந்த வேதனையை அவர் அனுபவிச்சார்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அவன் விடுதலை பெற்றுட்டான்.
ம்.
அவன் எனக்கு பாபா சரியாக்கிட்டான்னு சொன்னான். உன் வேதனை யார் ஏத்துக்கிட்டது? பாபா ஏத்துக்கிட்டான்.
ஆமா.
அவ்வளோதான்.
ஓகே. இப்ப நிறைய பேரு இப்ப நம்ம இறந்தவங்க ஃபோட்டோலாம் வீட்ல வைக்கிறதுக்கே யோசிப்போம். பட் ஆனா வந்து இப்ப கணக்கம்பட்டி சித்தர்தா இருக்கட்டும், பாபாவோட ஃபோட்டோவா இருக்கட்டும், இந்த மாதிரி சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்கல்ல, இவங்களோட ஃபோட்டோஸ்லாம் வீட்ல வைக்கிறது நல்லதா இல்ல எப்படிமா?
அதுதான் சொன்னேனேம்மா, குரு வழிபாடு இருக்கிற இடத்துல அது தனிப்பட்ட முறையில் வச்சுக்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கு தெய்வங்களுக்கும் ஈக்குவலாக நம்ம வச்சு வழிபாடு பண்ணுறது நல்லது இல்லை.
ஓகே.
ஓகே, குருனா குரு தான்.
ம், ம், ம்.
ஓகே, இவர் சித்தரானா இவர் தான் எனக்கு குரு.
ம். ம்.
அப்போ குருவை கொண்டு போய் நம்மளை படைச்சவனுக்கு நிகராக வைக்க முடியுமா?
இப்ப நிறைய வீட்டு பூஜை அறையிலலாம் சாய்பாபா சிலை வச்சிருக்காங்களே, இது எப்படிமா? இது நல்லதா கெட்டதா என்ன மாதிரி?
இல்லை, அது அவங்களோட கருத்துக்கள்.
ஓகே.
ஓகே, நான் என்ன சொல்றேன்னா, நம்மள மாதிரியே அவர்களும் மனிதர்கள் தான், மனிதர்களா வாழ்ந்தவங்க தான்.
ம், ம். ஓகே. ம், ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அவங்க அற்புதங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, நிகழ்த்திட்டு இருக்காங்க அப்படின்னா இறைவன் கிட்ட அவங்களுக்கு இருக்கிற பற்று.
ம். ம்.
அவங்க வச்சிருந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில தான் நம்மளுக்கு தேவையானது நம்ம அவர்கிட்ட சொன்னால் அவர் ஒரு எப்படி சொல்றது ஃபாஸ்ட்டு.
ம். ம்.
இப்போது கொரியர்லேயே நிறைய கொரியர் இருக்குது. என்ன மாதிரி கொரியர் சொல்லுங்கள்?
ம்.
நார்மல் கொரியர் இருக்குது.
ஸ்பீட் கொரியர், நார்மல் கொரியர் இருக்கு.
ஓகே, அப்போ இப்போ தான் வந்து மெசேஜஸ் செல்ஃபோன்லேயே அனுப்பிடலாம் நம்ம ஒரு பேப்பரை.
ஆமா. ம்.
ஆனால் அப்போ எல்லாம் அப்படி இல்லைல்ல, கால்நடையாக போவாங்க, வண்டியில் போவாங்க, சைக்கிள் இப்போவும் போகிறாங்க, இப்போவும் இருக்குது.
ஆமா. ம். ம்.
ஆனால் இந்த ஸ்பீட் கொரியருக்கும் ஸ்லோ கொரியருக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
ஓகே, அப்போது ஸ்பீட் கொரியர் பண்ணுறது தான் குருமார்கள்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
ஸ்பீடாக ஒரு விஷயத்த இறைவன்கிட்ட செய்ய வைக்கிறாங்கன்னா குருமார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்க அவங்க?
ம்.
அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ இறைவன் எனக்கு கொடுத்துரு, நான் அக்செப்டட் பண்ணிக்கிறேன்.
ம். ம்.
என் பிள்ளைக்கு என்கிட்ட வந்துட்டான், என்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான் செவிக்கு, அவனுக்கு தீர்த்து வை.
ம். ஓகே.
அப்போ அது நடக்கும்.
ம்.
ஏன் நடக்கும்? அப்போ அவர் சொன்னதான் நடக்குது, நம்ம சொன்னா நடக்கலையா?
ம்.
அவர் அந்த அளவுக்கு இறைவன் மேல நம்பிக்கையே வச்சிருக்கார்.
ஓகே.
இறைவன்கிட்ட இது நான் கேட்டா இறைவன் கொடுப்பான் அப்படிங்கிறத அவங்க சாதிச்சுட்டாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணல, ஒன்றும் சாதிக்கல, தெரிஞ்சுக்கல.
ஓகே. ம். ம்.
புரியுதா? நம்ம கேட்டா நடக்குதும் நடக்கலையோ, நடக்கும்போது நடக்கட்டும், அதுதான் நம்ம நம்பிக்கை.
ம். ம்.
ஓகே, அப்போ அந்த நம்பிக்கையும் பற்றும் சேர்ந்தாதான் ஸ்லோ கொரியர் ஃபாஸ்ட் கொரியராக மாறும்.
ம். ஸ்பீட் கொரியர் ஆகும்.
ஓகே, ஃபாஸ்ட்டாக மாறும்போது தான் வாழ்க்கை என்ன சொல்கிறது, ஏன் அந்த பையன் போன மாதம் ஒரு மாதிரி இருந்தால் இந்த மாதம் பார்த்தா பணக்காரனாக மாறிட்டானே, இதுதான் ஃபாஸ்ட்டாக உருவாகுது.
ஓகே. ம். ஓகே.
அப்போ அவனுக்கு அந்த லக்குங்கிறது அடிக்குது, அவனோட பாசிட்டிவ் மைண்ட்.
ம்.
அந்த பாசிட்டிவ் மைண்ட் வேலை செய்யும் போது தான் இந்த கால்குலேஷன் எல்லாம் நடக்கும்.
ஓகே.
சரி,
இப்ப நெறைய பேர் வந்து இந்த குருமார்கள் நீங்க சொன்ன மாரி சித்தர்கள வந்து சித்தி பண்ணி வைக்க முடியுமா? அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நம்ம மைகள் மூலமா நம்ம இஷ்ட தெய்வத்த வந்து நமக்கு சாதகமா சில விஷயங்கள் பண்ண வைக்கிறோம்ல. அந்த மாதிரி இப்ப சித்தர்கள வந்து நமக்கு ஏத்த மாதிரி சித்தி பண்ண வைக்க முடியுமாமா?
கண்டிப்பாக பண்ண முடியும்.
ஓகே.
அவங்களோட பேர்கள் ஜபிச்சாலே போதும்.
ம்.
புரியுதுங்களா? எந்த குருமாரை நம்மளுக்கு பிடிக்குமோ அந்த குருமார்களுக்கு நெய் விளக்கு, நெய் தீபம், ஒரு தீபம் வச்சாலே போதும்.
ம். ம்.
2 தீபம் 3 தீபம் எல்லாம் வைக்கணுங்கிற அவசியம். ஒரே ஒரு அகல் விளக்கு, நெய் விளக்கு வச்சுட்டு அதிகாலையில் 48 நாள் ஒரு மண்டலம் ஒரு குருவோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும், நடக்கும்.
ம். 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 ஓகே. ம்.
நீ எந்த விஷயத்த முயற்சி பண்றியோ அந்த விஷயத்த நடக்கும், அந்த விஷயத்த அவங்க செஞ்சு காட்டுவாங்க.
ம். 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 ம்.
எந்த ரூபத்துல வருவாங்க சொல்ல முடியாது. வண்டா வரலாம், பட்டாம்பூச்சியா வரலாம், ஏதோ பல்லி ரூபத்துல கூட வந்து பேசுவாங்களாம்.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ அவங்ககிட்ட இருந்து நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும்.
ஓகே.
கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம நமக்கு ஏத்த மாதிரி சித்தி பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ஆமா, கண்டிப்பா.
ஓகே. இப்போ நிறைய மாந்திரீகர்கள்லாம் வந்து நான் இந்த சித்தரை வழிபடுறேன், அந்த சித்தரை வழிபடுறேன், இவங்களை கிட்ட தான் நான் எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் இவங்க கிட்ட தான் அப்படி கேட்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களுமே இப்போ சொன்னீங்க எனக்கு பாம்பாட்டி சித்தர் வந்து ரொம்ப க்ளோஸு அப்படின்ட்டு.
ஆமா.
எதுக்காக மாந்திரீகர்கள் வந்து இந்த மாதிரி சித்தர்களை வழிபடுறாங்க?
சித்தர்கள் அதான் சொன்னேன், குருமார்கள் அவங்க.
ம் ம் ம்.
ஓகே, குருக்கள். அப்போ நம்ம அவங்கள வந்து தியானிச்சு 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 அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம திருடுறோம்னு அர்த்தம்.
ஓகே. ம் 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 ம்.
புரியுதுங்களா? அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பாசமா வாங்கிக்கிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
புரியுதா?
ம்.
அப்ப நம்மளுக்கு நல்லது கெட்டதா அவங்க முன்கூட்டியே நம்மளுக்கு ஒரு விஷயத்த இது செய்யாதா. இப்போ ஒரு கேன்ல எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, சின்ன குழந்தை நீ, உனக்கு தெரியுமா அது ஒரு மாதிரி லைட்டு வெளிச்சம் பழ பழ பழன்னு தெரியுது, என்ன பண்ணுவ நீ?
ம். ம். போய் பிடிக்க போவேன்.
ஓட போய் அதை பிடிக்க தான் தோணும்.
ஆமா.
அப்போ அதை பிடிக்கக்கூடாதுன்னு தவிர்க்கிறவங்க தான் இவங்க.
ஓகே.
அந்த குழந்தைங்க மாதிரி தான் நம்ம.
ம் ம் ம்.
ஓகே, அப்போ எது பிடிக்கணும் எது பிடிக்கக்கூடாது அப்படின்னு வழிமுறை வழிகாட்டுதல் சொல்லக்கூடியவங்க தான் அவங்க சொல்லித்தரோம்.
ஓகே. ம் ம்.
சரிங்களா?
ஓகே.
அப்போ நம்ம குருமார்களை வந்து எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு சமந்தான் இல்லைன்னு சொல்ல வரல. அந்த தெய்வத்துக்கு அடுத்து நம்ம ஒரு குருவை ஏற்றுக்கிட்டு குரு காட்டின வழியில நடக்கிறது நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
குரு இல்லாமல் வித்தை இல்லை.
ம் ம் ம்.
அப்போ ஒரு குரு இருந்தால் அந்த வித்தை வரும்.
ஓகே.
குரு கற்றுக் கொடுப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா? பாத்திரம் விளக்கணும்னா அம்மா தான் கற்றுக் கொடுப்பாங்க. துணி துவைக்கணும்னா அம்மா தான் கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ம்.
அம்மா சொல்லி கொடுக்காம வருமா அது?
வராது.
இப்படி தேய்மா, இப்படி தோய்மா அப்படி சொல்லி கொடுத்தாதான் அது வரும்.
ம்.
அப்போது அந்த குருமார்களும் நம்மளுக்கு ஞான அறிவுங்கிறது அவங்க வெளிப்படுத்துவாங்க.
ம்.
எப்படி செய்யணுங்கிறது நம்மளுக்கு ஆத்மார்த்தமாக நம்மளுக்கு உணர வைப்பாங்க.
ம்.
அப்போது அதை வச்சு நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
நம்மளுக்கும் அது மாற்றங்கள் ஏற்படும்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
அதனால எல்லா மனிதர்களுக்கும் எல்லா சித்தர்களும் பிடிபட மாட்டாங்க.
ம்.
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சித்தர்கள் அப்படின்னு ஒரு மனசார இருக்கும்.
ம். ம்.
எனக்கு இந்த சித்தர் எனக்கு எந்த சித்தரை பிடிக்கும் அந்த மாதிரி யோசிச்சுட்டு அந்த சித்தர்களை தியானிச்சு வருவது நல்லது.
ம். ஓகே.
சரிங்களா?
ஓகே.
நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம்.
ஓகே.
அம்மா இப்ப பார்த்தோம் அப்படின்னா வாழ்றப்ப அந்த சித்தர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம அந்த தொப்பியம்மா அவங்கள எடுத்துக்கிட்டாலே வந்து ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி நம்ம கணக்கம்பட்டி ஐயாவுமே வந்து வாழ்றப்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்படி வாழ்றப்ப கஷ்டப்பட்ட ஒருத்தவங்கள நம்ம ஒரு குருவாவோ ஒரு சித்தராவோ நம்ம அக்செப்ட் பண்ணி அவங்கள வழிபடுறது அப்படின்றது நம்ம வாழ்க்கைக்கு எப்படிமா இருக்கும்?
அதாவது அவங்க மனிதர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகே, இப்போ அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
இப்போ ரோட்ல ஒரு கல் இருக்கு.
ம்.
ஓகே, அதை யாரும் ஓரங்கட்டல.
ம்.
ஏன்னா வண்டிகள் ஏறும், இல்லை நம்ம கால் போய் தடுக்கி விழும், அது அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம். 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 ம்.
புரியுதா?
ம்.
அது என்ன சொல்றது, அங்கேருந்து விளக்குற வரைக்கும் என்னாகும், அது அடி வாங்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் சித்தர்கள் வந்து எந்த ரூபத்துல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளும் அனலைஸ் பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம். ஓகே. ம்.
ஓகே, ஆனால் இப்போ தொப்பி அம்மாவை பற்றி நிறைய பேர் என்ன சொல்கிறது, திருவண்ணாமலை அப்படின்னா ஒரு அதிசயமான ஒரு மலை.
ம். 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 ம்.
ஓகே, அந்த இயற்கை காற்று சுவாசிச்சாலே நம்மளுக்கு பல நோய்கள் தீரும் அப்படின்னு தான் கிரிவலம் போகிறாங்க.
ம்.
கிரிவலங்கிறது சும்மா சாதாரணமாக வலம் போகிறது கிடையாது.
ம்.
ஓகே, ஒன்று உடலுக்கு நடைப்பயிற்சி இல்லாதவன் பௌர்ணமி அன்னைக்கு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறான்.
ம்.
அந்த கிரிவலம் கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
எக்ஸ்ட்ராவாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது.
ம்.
ஓகேவா?
ம். ம்.
ஆனால் அந்த கிரிவலம் சுற்றி வரும்போது அந்த மலையில் இருக்கிற புனித மூலிகைகளோட ஆற்றல், புரியுதுங்களா?
ம்.
அது பல நோய்களை தீர்க்கும், நம்மளோட மனோதைரியத்தை அதிகரிக்கும், நம்ம எண்ண அலைகளை வந்து தூய்மையாக்கும்.
ம்.
ஓகே, நம்ம என்ன நினச்சி வலம் வரோமோ அதை வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும்.
ம்.
அதுதான் திருவண்ணாமலை அப்படின்னு கிரிவலம் போகிறாங்க.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் என்னன்னா, அங்கே தான் நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய பேர் சித்தர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
நிறைய சித்தர்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு சித்தர் இப்போவும் இருக்கார். என்னன்னா, அவர் பார்த்தா கையில் கழுத்தில் எல்லாம் யார்தோ செயின், மோந்திரம், நகை அப்படியெல்லாம் அவர் அணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் அவரை பற்றி சரியாக எடுத்து போடலை.
ம்.
ஆனால் வருவார், வெளியே வருவார். ஓகே, ஆனால் அவங்களா நினச்சி வெளியில் வரணும்னு நினைக்கிற வரைக்கும் வரமாட்டாங்க.
ஓகே. ஆ. ம்.
அவரை போய் ஒருத்தர் சந்திச்சாருன்னா அவர் என்ன சொல்லுவாராம், அடித்து விரட்டுவாராம், கிட்ட சேர்க்க மாட்டாராம்.
ம்.
ஓகே, அதையும் மீறி ஒருத்தன் கிட்ட போகிறான்னா, இப்போ பைக் எடுத்துகிட்டு போயிருக்கேன்னு வச்சுக்கோங்க, இந்த பைக்கை விட்டுட்டு போன்றுவாராம்.
ஓகே. ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
அப்போ அவன் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கொடுத்து பைக்கை விட்டு வாங்கியிருப்பான்.
ம்.
விட்டுட்டு போனால் என்ன செய்வான்?
விட்டுட்டு தான் போவான்.
அவர் மேலே நம்பிக்கை இருக்கிறவன் விட்டுட்டு போவான்.
ஆ.
நம்பிக்கை இல்லாதவன் ஐயோ இல்லை இல்லை ஐயோ 2 லட்ச ரூபாய் வண்டி கேட்குறாரு, இதை விட்டுட்டு போய் நான் அடுத்த வண்டிக்கு என்ன பண்ணுவேன்?
ஏய், இவரு கிடக்காரு அப்படின்ட்டு வண்டி எடுத்துட்டு போயிருவான். ம். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
அப்போது அந்த பைக்கை நம்பி விட்டுட்டு வந்தவனோட வாழ்க்கையில் பல பைக்குகள் வாங்கியிருப்பான்.
ஓகே.
ஓகே, இல்லை அந்த பைக்கால் ஆகிற விபத்தை அவர் தடுத்திருப்பாரு.
ம்.
இந்த மாதிரி அவர்கிட்ட இப்போவும் அவர் இருக்கிற இடத்துல பல பொருட்கள் கிடக்குது. என்ன சொல்கிறது, பைக்கு காரு வண்டின்னு இல்லை, நகை நட்டு செயின், கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு போ, கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி கொடுத்துட்டு போ, இப்படி தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார்.
ம்.
ஓகே, எத்தனை பேருக்கு தெரியும்?
ம். ம். எனக்கு இது புதுசா இருக்கு கேட்கறதுக்கு.
இல்லை இல்லை, அதாவது நான் சொல்கிறேனே, அவங்க வெளிப்படணும் அப்படின்னு முடிவு பண்ணதான் வெளியே தெரிவாங்க, இல்லைன்னு தெரிய மாட்டாங்க.
ஓகே.
ஓகே, இந்த மாதிரி வாழ்க்கை முறை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள நம்ம கண்ணியமாக நினைக்க முடியுமா?
ம். முடியும்.
ஓகே, நினைக்கலாம். ஏன்னா அவங்க அந்த விஷயத்தை, அந்த நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
இவனுக்கு இதனால ஆபத்து வருது அப்படின்னா தான் அந்த பொருளை வாங்குவாங்க, இல்லை வாங்க மாட்டாங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஓகேவா?
ம்.
அதே மாதிரி தான் இந்த அம்மா வந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறாம்மா.
ம்.
இந்த அம்மா குடிச்சு போட்ட எச்சில் டம்ளரை ஒருத்தன் எடுத்து குடிச்சு எனக்கு ஆஸ்மா நோய் குணமாயிடுச்சு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்கான்.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அவன் உணர்ந்திருக்கான்.
ம். ம்.
அவன் உணர்ந்ததுனால சொல்கிறான்.
ம்.
இந்த அம்மா ரோட்டில் ஆசீர்வாதம் வாங்க போனவங்கள பிடிச்சி அடிக்கிறாங்க.
ம்.
ஓகே, அப்போது அது ஏதோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடி வாங்கிட்டும் போகிறாங்க.
ம்.
இந்த அம்மாவை பார்க்க ஃபாரின்காரங்களும் வராங்க.
ம்.
ஓகே, அப்போது மனிதன் இருக்கும்போது தெரியாத உணர்வுகளும் அவங்களோட அற்புதங்களும் இறந்த பிறகு தெரியும்.
தெரியும். ஓகே.
சரியா?
ஸோ
அதனால மனிதர்கள் இருக்கும்போது உணரவும் மாட்டாங்க, மதிக்கவும் மாட்டாங்க.
ம்.
அதுதான் சாய்பாபாவும் பண்ணாங்க. பிச்சை எடுத்துக்கிட்டு தான் எல்லா வீட்லையும் பிச்சை எடுத்துகிட்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தார்.
ம்.
ஓகே, அதுக்காக அவர் பிச்சைக்காரன் அவரை வந்து இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்குன்னு எத்தனை கோயில்கள் கட்டி வச்சுருக்கீங்க, இருக்கா இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் இவர் என்ன சொல்கிறது, எல்லா குருமார்களும் வந்து ஒரு புனிதமான ஒரு இடத்துல போய் அமையும் போது தான், முக்தி அடையும் போது தான் அவங்களோட அற்புதங்கள் பேசப்படும், பாராட்டப்படும்.
ம். ம். ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து சித்தர் வழிபாடுல வந்து சொல்லியிருக்கீங்க. சித்தரை வழிபடலாமா? வழிபடக்கூடாதா? வீட்ல ஃபோட்டோ வைக்கலாமா?
ஆமாம்
ஒரு கஷ்டப்படுற சித்தர் வந்து லைஃப்ல எப்படி நம்ம எப்படி அவங்கள வழிபடுறது நம்பிக்கையோட அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க.
ஆமாம். ஒரு சிலையே வந்து சிற்பியோடையில பல அடிகள் தாங்கி தான் கருவறைக்கு போகும்.
ம்.
அப்போ மனிதனாகிய நம்ம எவ்வளோ எத்தனை மாத்திரம் அது, புரியுதா?
ம். ம். புரியுது.
அப்போ நம்மளும் அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா நிறைய பேருங்க கிட்ட அசிங்கப்படணும், அவமானப்படணும், திட்டு வாங்கணும், துப்பு வாங்கணும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அதுக்கப்புறம் தான் நம்மளை ஒரு மதிப்பு மரியாதையே கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இதில் பகிர்ந்திருக்கீங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.